வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் பிரணேஷ் மம்மி. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 8 மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகக்கூடிய ஒரு weight gaining baby food recipe. இது வந்து குழந்தைங்களுக்கு வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பிரெயின் டெவலப்மெண்ட், போன் டெவலப்மெண்ட்டுக்கு தேவையான எல்லா சத்தும் இந்த ஃபுட்டில் இருக்குது. இதை வந்து நீங்கள் டக்குன்னு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை லன்ச் டைமோ குயிக்காகவே செய்து கொடுக்க முடியும். ஒரு கப்பு கொடுத்தாலும் உடனே காலி ஆயிரும். அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழந்தைங்க விரும்பியும் சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே சூப்பரான வெயிட் கெய்னிங் பேபி ஃபுட் செய்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு அரிசியை நல்லா கழுவிட்டு நான் வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஆப்பிள் மேலே இருக்கிற தோலை சீவிட்டு ஒரு பாதி ஆப்பிள் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்துட்டு இது ரெண்டுமே குக் ஆகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5லிருந்து 6 விசில் வச்சு எடுத்துக்கலாம். 5 to 6 whistle வச்சு எடுக்கும்போதே இது நல்லா குழைவாக வெந்து வந்துடும் இந்த அரிசியும் ஆப்பிளும். இப்போது அரிசி ஆப்பிள் ரெண்டுமே வெந்து வர்றதுக்குள்ளே நான் வந்து நட்ஸ் வந்து கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன் ஒரு 1/4 மணி நேரமாக. பாதாம், முந்திரி, ட்ரை கிரேப்ஸு, அதுக்கப்புறம் டேட்ஸ் எல்லாம் ஊற வச்சுருக்கேன். அந்த பாதாமில் இருக்கிற தோலை வந்து உரிச்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி டேட்ஸில் இருக்கிற அந்த விதையும் நம்ம தனியாக எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம ஊற வச்சுருந்த அந்த நட்ஸ் எல்லாத்தையும் வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இது கூடவே நான் வந்து கொஞ்சமாக காய்ச்சின பசும்பால் சேர்த்து நல்லா ஃபைனாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். உங்கள் குழந்தைக்கு நீங்கள் பசும்பால் கொடுத்து பழக்கிட்டீங்க அப்படின்னா மட்டும் பசும்பால் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இல்லைனா கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நான் கொஞ்சமாக பசும்பால் சேர்த்துட்டு இதை நல்லா நட்ஸ் வந்து கொஞ்சம் கூட அந்த கரகரன்னு இல்லாத அளவுக்கு நல்லா ஃபைனாக நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போது நட்ஸ் எல்லாம் இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதே மாதிரி ஒரு 6 விசில் வச்சு எடுத்துருக்கோம் இந்த ரைஸும் ஆப்பிளும். இதுவும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துட்டுருக்கு. இப்போது இதை வந்து ஒரு மேஷர் வச்சு நம்ம நல்லா ஃபைனாக மசிச்சுக்கலாம். உங்கள் குழந்தைங்க எந்த கன்சிஸ்டன்சியில் சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போது பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த அளவுக்கெல்லாம் சாஃப்டாக மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு குழைவாக மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட நம்ம நட்ஸ் எல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, அதையும் வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் வச்சுருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஆப்பிள் நட்ஸ் ரைஸ் வந்து சூப்பராகவே ரெடி ஆகிடும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மிக்ஸையும் சேர்த்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வேக வச்சாச்சு. இதில் ஸ்வீட்டுக்கு நம்ம எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை, அந்த டேட்ஸில் இருக்கிற ஸ்வீட்னஸே போதும். இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு மிதமான சூட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ லன்ச் டைம்லேயோ குழந்தைங்களுக்கு அழகாக கொடுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.